பத்திரிகையாளர்களை எப்படி வஞ்சிப்பது, பத்திரிகையாளர்களை எப்படி முடக்குவது, பத்திரிகையாளர்களுடைய உரிமைகளை எப்படி பறிப்பது. சமீபத்துல நடந்து முடிந்த சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா, நீங்க அந்த தேர்தல் என்பது ஒரு பெரிய சட்டமன்ற தேர்தல் போலவும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் போலவும் அந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் அரசாங்க அதிகாரிகளுக்கோ அல்லது காவல்துறை அதிகாரிகளுக்கோ அவ்வளவு என்ன இன்ட்ரெஸ்ட்? நாம் எல்லாம் எங்க ஒன்று கூடி விடுவோமோ அப்படின்றது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது, இந்த அதிகாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. நாம உங்ககிட்ட கேட்கிற சலுகை கிடையாது, எங்களுடைய உரிமைகளை கேட்கிறோம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி டியூஜே முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு மிகவும் முக்கியமான தருணத்தில் நடைபெறுகின்ற ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. ஒரு பக்கம் அசெம்பிளி நடந்து கொண்டிருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு இந்த கோரிக்கைகள் எல்லாம் இருக்கிறது. பத்திரிகையாளர்களுடைய கோரிக்கை என்ன, இது பட்ஜெட் செஷன்ல பேச முடியுமா அப்படின்னு ஒரு காலத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு நம்மளுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதே போல எதிர்கட்சிகள் எல்லாம் இதை செய்வார்கள் அப்படின்றதுக்காக அரசாங்கமும் அந்த முயற்சிகளை எடுக்கும். ஆனால் இன்று அந்த நிலைமை என்பது முற்றிலுமாக மாறி இருக்கிறது. பத்திரிகையாளர்களை எப்படி வஞ்சிப்பது, பத்திரிகையாளர்களை எப்படி முடக்குவது, பத்திரிகையாளர்களுடைய உரிமைகளை எப்படி பறிப்பது, பத்திரிகையாளர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை எப்படி நசுக்குவது அப்படின்றதுக்காகவே இன்று அரசாங்க அதிகாரிகள் பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு சான்றாக தான் இந்த கோரிக்கைகள் எல்லாம் வந்து இருக்கிறது. ஒரு அக்ரிடேஷன் கார்டு வாங்குறதுக்காக சிறு பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்து நாம பத்தாயிரம் பத்திரிகைகள் பிரிண்ட் பண்றோம் அப்படின்றத காமிக்கணும், அதுக்கு சர்டிபிகேட்டை கொடுங்க, சர்டிபிகேட் கொடுத்தா தோழர் சொன்ன மாதிரி சேல்ஸ் டாக்ஸ்ல கொண்டு போய் காமிச்சு இவங்க பத்தாயிரம் பிரிண்ட் பண்றாங்களா, அந்த மாதிரி ஒரு பிசினஸ் நடக்குதா, அப்படி இல்லைன்னா இவங்க ஜிஎஸ்டி கட்டுறாங்களா அப்படின்னு பல்வேறு விதமான நெருக்கடிகளை கொடுப்பதற்கான காரணம் என்ன? நாம உங்ககிட்ட கேட்கிற சலுகை கிடையாது, எங்களுடைய உரிமைகளை கேட்கிறோம், எங்களை அங்கீகரிக்க எங்களுக்கான அங்கீகார அட்டைகளை கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். ஆனால் அது சலுகையாக இந்த அரசாங்கம் பார்க்கிறது அப்படின்னா இதை தடுக்க வேண்டும், இந்த சலுகைகள் இவர்களுக்கு போகக்கூடாது, இந்த சலுகைகளை நாம் முடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். இந்த அதிகாரிகள் இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த குழுக்களை அமைக்கிறார்கள். அது அக்ரிடேஷன் கமிட்டி, மற்ற கமிட்டி இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒரு சில பேர் ஆமா இது சரியான முடிவு அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு இருந்தா போதும், மற்ற பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கும் தேவையில்லை, யாருக்கும் தேவையில்லை, எங்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய அந்த நான்கு பத்திரிகையாளர்கள் இருந்தால் போதும், அவர்கள் செய்தி வெளியிட்டால் போதும், அவர்கள் டிவி நிகழ்ச்சிகளில் பேசினால் போதும், மற்ற சிறு குறு பத்திரிகையாளர்கள் நமக்கு தேவையில்லை அப்படின்ற மனநிலையில இந்த அரசாங்க அதிகாரிகளும் அரசாங்கமும் போய்விட்டதா அப்படின்ற சந்தேகம் தான் வந்து நமக்கு எழுகிறது. இதை விட தோழர் சொன்ன மாதிரி இதை விட ஒரு வெட்கக்கேடு இருக்க முடியாது. இதை விட ஒரு அவமானம் பத்திரிகையாளர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாக தான் இது கருதப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து பேசிக்கா அவங்க என்ன பண்றாங்கன்னா சிறு குறு பத்திரிகையாளர்களை இன்சல்ட் பண்ணுவது, சிறு குறு பத்திரிகையாளர்களை எள்ளி நகையாடுவது, அவங்களை வந்து நீங்க பத்திரிகையாளர்களாக இருப்பதற்கு தகுதியே இல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்மளை தள்ளுவது அப்படின்ற ஒரு சூழல் தான் வந்து இவங்க உருவாக்குறாங்க. இன்னைக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து என்ன ஒரு பெரிய தைரியம் வந்துருச்சுன்னா, இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. இன்னைக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் வந்து பெரிய பெரிய சிங்கம் போல சோசியல் மீடியால ஒரு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய காலம் நாம் அந்த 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 காட்சிகளை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படின்னும் போது இந்த சமூக ஊடகங்கள் போதும், இதுல இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நமக்கு போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இந்த அதிகாரிகள் வந்து விட்டார்கள். அதுதான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். நீங்க விளம்பரம் கொடுக்கறதுக்கு கூட ஒரு சில நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். முதல்ல எல்லாம் வந்து பத்திரிகை இருந்து ஆர்என்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தா போதும், அவர்களுக்கு உரிய விளம்பரங்கள் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அரசாங்கங்கள் வந்து அந்த பத்திரிகையாளர்களை பாதுகாக்கும், பார்த்து கொள்ளும். ஆனால் இன்னைக்கு நீங்க வந்து ஒரு விளம்பரம் வாங்கணும்னா கூட உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் மூவாயிரம் பிரதிகள் நீங்க பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ற ஷரத்துகளை போடுவது என்பது நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எங்களுக்கு ஆதரவான ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு ஆதரவான சங்கங்கள் இருக்கிறார்கள், அதை நான் வைத்து நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் கன்வே பண்றாங்க. இதுல இருந்து நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், பத்திரிகையாளர்களுக்கான உரிமைகளை பெறுவதில் நாம ஒற்றுமையா இருந்தா எப்பேற்பட்ட அரசாங்கமா இருந்தாலும் வந்து அவர்களிடமிருந்து நம்மளுடைய உரிமைகளை நாம் கேட்டு பெற முடியும், நாம் போராடி பெற முடியும். நமக்கான அந்த அந்த ஒற்றுமையை உருவாக்குவதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அதை மையப்படுத்தி நாம் வேலை செய்ய வேண்டும். அதை மையப்படுத்தி நம்மளுடைய உரையாடல்கள் இருக்க வேண்டும். அது ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த விஷயம் குறித்து பல்வேறு நாட்களாக இது ஒரு பிரச்சனையாகவே போயிட்டு போய் போய்கொண்டு இருக்கிறது.
அங்கொன்றும் இங்கொன்றுமாக பத்திரிகையாளர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள், சங்கங்கள் அதை பற்றி அறிக்கை கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள், இதை கேட்கவே மறுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு நிலைமைதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆகவே புருஷோத்தமன் தோழர் அவர்களை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட அவரை ஒரு விஷயத்துல பாராட்ட வேண்டும். டியூஜே போன்ற ஒரு அமைப்பு மற்றும் சகாயராஜ் அண்ணா, என்னை, அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசன், அப்புறம் எம்யூஜே போன்ற அமைப்புகளை எல்லாம் வந்து ஒன்று திரட்டி, இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, இது நமக்கான பிரச்சனை, இதில் நாம் ஒற்றுமையாக இருந்து சங்கங்கள் அப்படின்ற அந்த பேதம் எல்லாம் வந்து மறந்துவிட்டு நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த பிரச்சனையை களமாட வேண்டும், இந்த பிரச்சனைக்கு அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியை அவர் எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. இந்த முயற்சி அப்படின்றது அவர் மட்டும் இல்ல, நாம எல்லாரும் எடுக்க வேண்டிய முயற்சி. நாம இண்டிவிஜுவல்ஸா எந்தெந்த அமைப்புல இருந்தாலும் சரி, நமக்கான பொதுவான பிரச்சனைகளுக்கு நாம் வந்து ஒன்றிணைய வேண்டும். அதுதான் இங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நாம் எல்லாம் எங்க ஒன்று கூடி விடுவோமோ அப்படின்றது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது, இந்த அதிகாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. சமீபத்துல நடந்து முடிந்த சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா, நீங்க அந்த தேர்தல் என்பது ஒரு பெரிய சட்டமன்ற தேர்தல் போலவும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் போலவும் அந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அவ்வளவு போட்டி. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு திடீரென்று அதிகாரிகள்லாம் வந்து அந்த தேர்தலில் வந்து அவ்வளவு முக்கியத்துவம், அவ்வளவு ஈடுபாடு காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் அரசாங்க அதிகாரிகளுக்கோ அல்லது காவல்துறை அதிகாரிகளுக்கோ அவ்வளவு என்ன இன்ட்ரெஸ்ட் இது வரைக்கும் இருந்ததில்லை. ஆனால் இந்த தேர்தலில் அது இருக்கிறது அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அங்கொன்று இங்கொன்று இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்து தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு, பத்திரிகையாளர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைப்புகளை எல்லாம் ஏதோ ஒண்ணு பண்ணி நாம வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல கூட பத்திரிகையாளர்களுக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் தொடர்பாக பத்திரிகையாளர்களுக்கு யார் யாரெல்லாம் அந்த செய்திகளை வெளியிட்டார்களோ, வெளியிட்ட அந்த செய்தியாளர்களை சம்மன் கொடுத்து அழைத்து விசாரணை என்ற பெயரில் அவங்க கிட்ட சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு அவர்களை துன்புறுத்தி அவர்களுடைய மொபைல் போனை சீஸ் பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்றது நடந்துச்சு. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கமும் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் அமைப்புகளும் எல்லோரும் ஒன்று கூடி அதை போராடினோம். நாம் ஒன்றாக இருந்து அதை ஃபைட் பண்ணி நீதிமன்றத்துல நமக்கு ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி விட்டார்கள் அப்படின்றதுனால நம்மளால அதை வென்றெடுக்க முடிந்தது, நம்மளால அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து சமாளிக்க முடிந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த கிரைம் பீட் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஒண்ணு கூட மாட்டாங்க. பொலிட்டிக்கல் பீட் பார்க்கிற ரிப்போர்ட்டர்ஸ்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா ஒன்னா வந்துருவாங்க. பட் கிரைம் பீட் பார்க்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸை ஒன்றிணைப்பது பெரிய பிரச்சனை. ஏன்னா அங்கங்க காவல்துறை அதிகாரிகளோட இன்ஃபுளுன்ஸ்ல இருப்பாங்க. அப்படின்னும் போது முதல் முறையாக கிரைம் பீட் ரிப்போர்ட்டர்ஸ் ஒன்று கூடி காவல்துறைக்கு எதிராக, காவல்துறையுடைய அடக்குமுறைக்கு எதிராக நீதிமன்றம் நீதிமன்றம் வரை சென்று ஒரு தீர்ப்பை வாங்கி இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு என்பது ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் உதவுகின்ற ஒரு தீர்ப்பாக இருக்கும். உங்களுக்கு காவல்துறை தொடர்பாக ஒரு பிரச்சனை வந்தால் இந்த தீர்ப்பு உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு உந்துதலாக அந்த தீர்ப்பு இருக்கும் அப்படின்ற அந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி சாத்தியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்ததன் காரணமாக தான் இதையெல்லாம் நம்மளால் செய்ய முடிகிறது. ஆகவேதான் இன்னைக்கு நாம வந்து இங்க ஒண்ணு கூடி இந்த பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம். இது ஒரு ஆரம்பம் தான். இது ஒரு தொடர் பிரச்சனையாக நாம் வந்து அரசாங்கத்துடைய கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். அடுத்தது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அட்லீஸ்ட் அவங்க வந்து அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இந்த விஷயங்களை எல்லாம் நாங்க சரி செய்யறோம் அப்படின்ற அளவுக்கு அது ஒரு தேர்தல் பிரச்சனையாக கூட நம்மளால் மாற்ற முடியும், மாற்ற வேண்டும் அப்படின்றத பாக்குறேன். இன்னும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் நானு. இந்த பத்திரிகையாளர் சங்கங்கள் இருப்பதனால்தான் எப்ப பாரு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம், போராட்டம், தொழிற்சங்க தலைவர்கள் வந்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்கன்னு அதிகாரிகளை தொந்தரவு செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் எல்லாம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு முயற்சியும் வந்து அரசாங்கம் சார்பாக நடக்கிறது. சில குறிப்பிட்ட பத்திரிகையாளர் சங்கங்கள், எந்தெந்த பத்திரிகையாளர் சங்கங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக பத்திரிகையாளர் உரிமை சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுக்கிறார்களோ அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணக்கூடிய ஒரு வேலைகளும் நடக்கிறது. அதை எப்படியாச்சும் அந்த சங்கத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியும் தொடர்ந்து ஒரு சில நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். Because நம்மளுடைய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஒற்றுமை தான் நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆகவே நீங்க எந்த சங்கத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கான உரிமைகளை பெற வேண்டும் அப்படின்னா நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமையை வலியுறுத்தி நாம் நம்மளுடைய வேலைகளை முன்னெடுக்க வேண்டும். ஒரு செயல் திட்டத்தோட ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியாக நாம் வந்து வேலை செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை தோழர் புருஷோத்தமன் அவர்கள் தொடர்ந்து எடுக்க வேண்டும். என கடந்த காலங்களில் அவர் நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறார். இந்த இந்த சமயத்திலையும் இந்த ஒரு இக்கட்டான சூழலையும் ஒரு பத்திரிகையாளர்கள் மீதான ஒரு அடக்குமுறை இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் தொடர்ந்து ஒன்றாக இருப்பதற்கு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி மாதிரி ஒரு ஃபோரம்லாம் எடுத்து இன்னும் பல பத்திரிகையாளர் அமைப்புகளையும் பல பத்திரிகையாளர்களையும் கொண்டு வந்து நம்மளுடைய உரிமைகளை பெறுவதற்கான அந்த போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்த வேண்டும். வாய்ப்பளித்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி.